ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் butter pepper chicken எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நார்மலாக இருக்க chicken gravy யை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை ஆஞ்சி இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. இது பார்க்க பெருசாக இருக்குது, பட் ஆனால் காரம் இருக்காது. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை சேர்த்துக்கோங்க. அந்த புதினாவையும் பச்சை மிளகாயும் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இது மாதிரி புதினா பச்சை மிளகாயை சேர்த்து அரைச்சி சேர்க்குறப்போ அதோட டேஸ்ட்டு வித்தியாசமாக நல்லா இருக்குங்க. நான் பச்சை மிளகாய் பெருசாக இருந்ததுனால இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. பாருங்கள், இப்போ ஒன்று ரெண்டுமா அரைச்சிருக்கோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துக்கலாம். நல்ல வெங்காயம் வந்து கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ தான் கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு தக்காளி போதுங்க. இதில் இருக்க புளிப்பு தன்மையே இந்த சிக்கன் கிரேவிக்கு சரியாக இருக்கும். இப்போ இது அப்படியே நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இந்த டைமில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பல் எடுத்துக்கலாங்க. அது அப்படியே இந்த இடிக்கிற கல்லில் சேர்த்து இப்போ இது இஞ்சி பூண்டை வந்து பேஸ்ட்டாக சேர்க்காம இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்க சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டை நல்லா நசுக்கி சேர்த்துக்கிறோங்க. பேஸ்ட்டாக சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நசுக்கி சேர்க்குறப்போ டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம chicken gravy சாப்பிட்றப்ப அங்கங்கே லைட்டாக அந்த இஞ்சும் பூண்டும் நாக்குக்கு தென்படுறப்போ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த டைமில் நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம இடித்து எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இந்த வெங்காயம் தக்காளி வதங்குற டைமில் வந்துட்டு இஞ்சி பூண்டு நசுக்கி எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணுறப்போ வேலையும் நம்மளுக்கு ஈஸியாக முடிஞ்சிருங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சதை சேர்த்தாச்சு. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த புதினா பச்சை மிளகாயோட பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாங்க. அப்படியே லைட்டாக அந்த மிக்ஸி ஜாரையும் கழுவி அதோட தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கிரேவி நிறைய தேவைப்படுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நிறையா கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புதினா பச்சை மிளகாயோட பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா கொதி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும்னா இன்னும் அரை ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். ஏன்னா இந்த மசாலா சொல்கிற பச்சை வாசனை போகணும் இல்லையா? இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த சிக்கனை இதோட சேர்க்க போகிறோங்க. சிக்கன் வந்து நார்மலாக வந்து இந்த ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு திரும்ப ஒரு முறை கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சிக்கனில் வந்து அந்த கவுள் வாடை அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். அது இந்த மாதிரி நீங்கள் கழுவி சேர்க்குறப்போ டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நான் எப்பொழுதும் கழுவுறப்ப இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்குவேன். ஸோ இந்த மசாலா எல்லாமே சிக்கனில் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூடி போட்டு இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். நல்லா சிக்கனு வேகணும், அந்தளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூனாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா பெப்பர் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு பெப்பர் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி பெப்பரை கடைசியாக சேர்க்குறப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். முன்னாடியே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கடைசியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே இந்த பெப்பர் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கிரேவி இன்னும் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா மூணு ஸ்பூனாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி அந்தளவுக்கு இல்லை இல்லையா, நம்ம பட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் நல்ல கிரேவியாக வந்துடும். இந்த பட்டர் வந்து இந்த சிக்கனில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பட்டர் வந்து சிக்கனில் வேகிறப்போ நல்ல ஒரு ஸ்மெல் வரும். நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டுக்கு நமக்கு ரெடி ஆகிடுங்க. நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாங்க. இந்த பட்டரில் இந்த சிக்கன் நல்லா வேகட்டும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சுவையான மணமான butter pepper chicken ready ஆயிடுச்சு. இது சாப்பாடு, இட்லி, தோசை, பரோட்டா என்ன எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கொடுப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நம்மளுக்கு butter pepper chicken ready ஆயிடுச்சுங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உடனே உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப எங்களோட மற்ற வீடியோஸையும் பாருங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.